Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர், முனைவர், சமூக நீதி எழுத்தாளர் வே சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
tamilnadu முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு நிதி முதலீடுக்காக வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறாரு. அந்த பயணம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்களில் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதாவது அவருடைய உடல்நிலை சரியில்லை, உடல்நிலைக்காக தான் அவர் america போன்ற இடங்களுக்கு செல்றாருன்னு தொடர்ச்சியாக அவர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் பொழுதெல்லாம் அவர் உடல்நிலை குறித்தான அந்த வதந்திகள் பரப்பப்படுது. அவர் முதலீடுகளை ஈர்க்க போகலை அப்படின்லாம் ஒரு பேச்சு இருக்குல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரி விஷயங்களை?
இது நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பொருளாதாரத்தில், இந்திய பொருளாதாரத்தில், தமிழக பொருளாதாரத்தில் முதலீடு என்பது அவசியம். அந்த பொருளாதார இலக்கியத்தில், லிட்ரேச்சரில் சொல்லப்படுறது, பொருளாதாரத்தில் பாடத்தில் சொல்லப்படுவது சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தான் ஆரம்பிப்பாங்க. அது கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தாலும் சரி, முதலாளித்துவ நாடாக எதுவாக இருந்தாலும் ஆரம்பிக்கும் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது சேமிப்பு முதலீடு. எதை வந்து நுகராமல் சேர்த்து வைக்கிறோமோ, இப்போ விதை நெல் மாதிரி சேர்த்து வைக்கிறோம்னா அது ஒரு முதலீடு. ஏன்னா ரீப்ரொடக்ஷனுக்கு, திரும்ப திரும்ப உற்பத்தி பண்ணுவதற்கு அந்த நெல் வந்து நமக்கு தேவைப்படுது, அந்த விதை நெல். அதே போல் பொருளாதாரத்தில் முதலீடு செய்து கொண்டே இருக்கணும். எப்படி இல்லை கோடிக்கணக்கான சிக்கனை சாப்பிட்டுட்ருக்கோம், ஃபிஷ்ஷு சாப்பிட்டுட்ருக்கோம், ஆடு சாப்பிட்டுட்ருக்கோம், மாடு சாப்பிட்டுட்ருக்கோம். இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது உற்பத்தியும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு பக்கம் நுகர்வின் அளவு என்ன, இன்னொரு பக்கம் வந்து உற்பத்தியின் அளவு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம். அப்போ உற்பத்தி வந்து குறைந்து அப்போ இது வந்து அதிகமாகிடுச்சு, நுகர்வு அதிகமாகிடுச்சுன்னா அங்கே தான் பஞ்சம் வரும், பற்றாக்குறை. அதனால் ஒரு நாட்டு யாருங்க, அதான் இந்த இடத்துல அதை பார்க்கும்போது என்ன ஆயிடுது, இன்வெஸ்ட்மெண்ட்டு குறைஞ்சிருக்குன்னு சொல்ல வரேன்.
ஆனால் சீமான் போன்றவர்கள் வந்து விமர்சிக்கிறாங்களே முதல்வர் மு
அதாவது பொருளாதாரத்தினுடைய சீரழிவை நோக்கி இந்திய பொருளாதாரம் போய் கொண்டிருக்கிறது. இப்போ பரவாயில்ல, இப்போ எண்பது கோடி மக்களுக்கு ஒரு நாற்பது கிலோ அரிசி
ஆனால் இந்திய பிரதமருக்கு அக்கறை இல்லை, ஆனால் tamilnadu முதல்வர் தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னு நினச்சி போறாருன்னு பார்க்கலாம்.
இல்லை. இந்த இடத்துல இவருடைய முக்கியத்துவம் சொல்ல வரேன். இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, தமிழக முதல்வர் வந்து கொஞ்சம் மின்னடி துரிதமாக செயல்படுகிறார். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த அரசு மேலே பழி சுமத்தணும், ஒரு சரியான செயல் இல்லாத ஒரு நாடு தலைமை அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பு கொடுக்காம போகிறாரு. அப்போ போகும்போது என்ன இந்த முதலீடு அப்படிங்கிறது இங்கே உள்நாட்டு முதலீடு குறைஞ்சிருக்கு. அதனால் இங்கே நிறைய பேர்கிட்ட நீங்கள் வந்து முதலீடு செய்யுங்க. இப்போ இந்தியாவை பற்றி கூட நான் பார்க்கும்போது ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணார் முகேஷ் அம்பானி கல்யாணத்துக்கு. அது வந்து விமர்சனம், அதை யாரும் பண்ண மாட்டேங்கிறான். இப்போ இவருக்கு உடல்நிலை சொன்னால் அது ஒரு ஒரு சினிக்கு. இப்போ விமர்சனம் ஒருத்தன் கிரிட்டிக்கு, இங்கிலீஷில் கிரிட்டிக்கு சினிக்குன்னு சொல்லுவோம். அதனால் இந்த விமர்சனம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விமர்சனம். இது வந்து உள்நோக்கம் உள்ளது. இவர் அப்படியே போகிற இடத்துல நம்ம அதை பயன்படுத்தினா தப்பு கிடையாது. ஒரு எழுபது வயசுக்கு மேலே இப்போ நான் வந்து எங்கே போனாலும் இப்போ அமெரிக்காலாம் போகிறேன் அப்படின்னா முதல்ல கம்ப்ளீட்டாக ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்குவோம். அப்போ வெளிநாட்டில் போய் செய்துக்கிறது நல்லது தான். அது வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கத்தை நமக்காக உழைப்பவர் அவர். நான் முதலே சொல்லியிருக்கேன், கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த பிறகு அவர் என்ன செய்கிறாரு, கொரோனாவில் வந்தவங்களை போய் துணிச்சலை பார்க்குறாரு, உயிருக்கு துணிஞ்சு. அப்படி தன்னை இந்த மக்கள் நலத்துக்கு அர்ப்பணித்து கொண்ட ஒருத்தர் அங்கே போகும்போது ஒன்று பார்த்தா அது ஒன்றும் தப்பு இல்லையே. மெயினாக பர்பஸ் அப்போ முதலீடுன்னு சொன்னால் அது நிச்சயம் அவங்க வந்து விளக்குறேன்னு இருக்காரு, டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன்னு. இப்போ எதிர்கட்சியெல்லாம் வெள்ளை இப்போ அறிக்கை கொடு அப்படின்னு, அப்போ பிடி பிடிஆர் இருக்கும்போதே வெள்ளை கொடுத்தாரு, அதிமுக கொடுக்கல. அவர் நிதி அமைச்சராக வந்த பிறகு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். முத முத சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்லுவோங்கிற அரசு. அதனால் அவர் வெளியில் போனதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுங்கிறது அது அரசியல் வந்து எதிர்கட்சி இல்லை, அது எதிரிகள் சொல்கிறது.
அதாவது சிலர் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களையே ஒரு முதலீடு பண்ண வைக்காம இவர் வந்து வெளிநாட்டில் போய் ஏன் முதலீடு ஈர்க்க போறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க? சிலர் அப்படிதான்.
அது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்குது. இப்போ ஃபாக்ஸன் வருதுன்னு வச்சுங்க, அங்கே வந்து அவனுக்கிட்ட உள்ள சிப்ஸு எலக்ட்ரானிக் இதிலெல்லாம் வேர்ல்டு ஃபேமஸ். அவன் அமெரிக்கன்ஸே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா சைனாவிலிருந்து. கடனே வந்து எண்ணூறு பில்லியன் டாலர் கடன் வாங்கியிருக்கான் எங்கே சைனாகிட்ட.
ஆனால் முதலீடுகளை நம்ம தொடர்ந்து ஈர்க்கும் பொழுது இங்கே இருக்கிறவங்க ஒரே தொழிலாளியாக தானே இருப்பாங்க.
இல்லை அதுக்காக தான், அதாவது இல்லை இங்கே வந்து இல்லை இல்லை அது கூட நீங்கள் படித்தாதான் இருந்த முடியும் டெக்னிக்கலாக.
முதல்
சும்மா நீங்கள் வந்து ராட்டி தட்டுற வேலை இல்லை, புரியுதுங்களா? இவர் சொன்ன மாதிரி பக்கோடா கடை போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விற்றுக்கிட்டு சமோசா பண்ணிக்கிட்டு பூரி பொட்டாட்டோ செய்கிற வேலை இல்லை அது. அது சிப்ஸுன்னா இவன் வந்து ஏதாவது இந்த கேரளா சிப்ஸு வந்து அது மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அங்கேருந்து வரும்போது அவன் வந்து ஹைடெக் ரொம்ப இது. இப்போ நம்ம பார்க்குறோம், மொபைல் செய்கிறான். மொபைல் செய்கிறது இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது அது வந்து டிமாண்டு வேர்ல்டு ஃபுல்லாக போகும். அது நிறையா பேர் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர், அதில் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் பேர் லேடிஸுக்கு வேலை தர்றான் இப்போ ஃபாக்ஸானில். இதில் இந்த மாதிரி தொழில்நுட்ப அடிப்படையில் எலக்ட்ரானிக்கு எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரிலாம். இப்போ காரு டெஸ்லா கார் வந்துட்ட பிறகு இப்போ டீசல் பெட்ரோலுக்கு வேலையெல்லாம் போயிடுச்சு. அது முல்ல அடுத்தது என்னென்னா டிரைவ்லெஸ்ஸு டிரைவர்லெஸ்ஸு அப்படிலாம் டாக்ஸி இதெல்லாம் வருது. ரொம்ப ஹைடெக்காக போயிடுச்சு, நமக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது. அப்போ இந்த பழமையை மாற்றுவதற்கு புதிய சயின்ஸ் டெக்னாலஜி வருவதற்கு தொழில்நுட்பத்தோடு கூடிய முதலீடு. இது சும்மா பணத்தை வந்து போடுறோம், இங்கே உள்ள வந்து லேண்ட்லார்டுக்கிட்ட பணத்தை வாங்கி போடுறதில்ல. அதனால என்ன பண்ண டெக்னிக்கல் நோ how அப்படின்னு அவங்க கொண்டு வரோம். ஒன்றும் இல்லை, பாலம் கடலில் கட்டுறோம் அப்படின்னா தண்ணியில் சிமெண்ட் வந்து செட் ஆகணும்.
அது யார்கிட்ட டெக்னாலஜி அவன்கிட்ட இருக்குது. நம்ம இங்கே வச்சதே என்ன ஆயிடுது, இருக்கிற பாலமெல்லாம் உழுந்துக்கிட்டு இருக்குது சிமெண்ட்டு. அதனால் தொழில் அறிவியலில் முன்னேற்றத்தோட இப்போ ஃபாக்ஸான் மாதிரி கொண்டு வருவதற்கு அது ஒரு அறிவியல் பயணம், முதலீட்டு பயணம். அது வெற்றி பெறுவதற்கு அவரும் நலமாக வருவதற்கு நம்ம வாழ்த்துவோம்.
சென்னையில் ஃபார்முலா ஒன் அந்த கார் ரேஸ் நடத்தப்பட இருக்கிறது. முப்பத்தி ஓராம் தேதி நடக்கிறதா சொல்லப்படுது. பல்வேறு அதற்கு எதிராக வழக்கு தொடர்றாங்க, அது சென்னையில் நடத்தக்கூடாது. சிலர் சொல்கிறாங்க இது ஒரு ஒரு முன்னெடுப்பு, இளைஞர்களுக்கு இது புரியும், அதாவது ஒரு கார் ரேஸ், ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு கார் ரேஸ் வந்து சென்னையில் நடக்குதுன்னா இதை பற்றியான புரிதல் ஏற்படும் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க இது வந்து ஒரு தேவையில்லாத வேலைன்னு சொல்கிறாங்கல்ல, உங்களுடைய பார்வை என்ன?
இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ பியூட்டி கான்டெஸ்ட் நடக்கிறான்னு வச்சுங்க, அழகி போட்டின்னுட்டு. இப்போ அது வந்து என்னென்னா இருக்கிற சூழ்நிலை தான். உதாரணமாக இன்றைக்கி ஹிந்து பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, உடனே உத்தரகாண்டில் வந்து அந்த முதலமைச்சர்லாம் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி கொண்டு வந்திருக்கோம். இப்படி ஒன்று டைவர்ட் பண்ணிவிட்டு வேற ஒன்று சீரியஸாக ஒன்று செய்கிறது. இப்போ இது வந்து நல்லதாக இருக்கலாம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முக்கியமான ஒரு மாநிலமாக இந்தியாவில் ஆயிடுச்சு, தொழில் நகரமாக ஆயிடுச்சு. நீங்கள் சென்ட்ரலில் வந்து ஜிஎஸ்டியில் நிறையா கொடுக்குற ஒரு மாநிலத்தை tamilnadu ஆயிடுச்சு. நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா இருபத்தொம்போது பைசா வருதுன்னு பேசணும். அதை விட இன்றைக்கி முக்கியம் இந்த ஒரு பக்கம் வந்து ஒரே இந்த யூசிசி யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு ஒன்றை சொல்லும்போது அதோடைய நன்மை தீன்மையை நம்ம பேசி ஆகணும். அடுத்தது இந்த இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ எஜுகேஷன் பாலிசி, இந்த புதிய கல்விக் கொள்கையில் கொண்டு வர மட்டும் என்னென்னா tamilnadu கொடுக்குற பணத்தை கொடுக்க முடியாது.
ஏற்றுக்கிட்டா கொடுக்கோங்கிறாங்க, நீங்கள் ஏற்றுக்கிட்டா நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், என்ன சொன்னாங்க அதான். அப்போ வந்து என்ன ஆயிடுது, இந்த கேரட் அண்ட் ஸ்டிக்குங்கிறது, கேரட்டை காக்கிறது, குதிரையை வந்து பின்னாடி வந்து சாட்டையால் அடிக்கிறது. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, முதல்லையே வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி பத்தொம்போது கோடி ரூபா தர வேண்டியிருக்கு, ஜூனில் கொடுக்கணும் கொடுக்க வேண்டியது. இப்போ வந்து நானூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபா கொடுக்கணும். அதை கல்வி அமைச்சர் இவங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இது வந்து டெமோக்ரஸியில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. இப்போ வந்து ஈக்குவலி வந்து பவர்ஃபுல் அப்படிங்கும்போது மாநிலமும் மாநிலங்கள் இல்லாமல் மத்தியில் கிடையாது. இங்கே தான் மக்கள்னு சொல்லிட்டிங்கன்னா மாநிலங்கள் தான், இவங்களை வரி கொடுக்காம உங்களுக்கு கிடையாது. மத்திய அரசு அதுக்கு தான் இவங்க சொன்னது என்ன, ஒன்றிய அரசுன்னு சொன்னதுடைய யுனைடெடு யூனியன் அப்படின்னு. அப்போ நம்மளுக்கு நிலம்னு பார்த்தா மாநிலத்து தான் உண்டு, மக்கள்னு சொன்னால் மாநிலத்தான் உண்டு, மொழின்னு சொன்னால் மாநிலத்து தான் உண்டு, பண்பாடுன்னு சொன்னால் மாநிலத்து தான் உண்டு. ஒட்டுமொத்தமாக ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இப்போது எல்டர்லி பிரதர் மாஸ்டர்னு சொல்கிறதுக்கு அது ரொம்ப தவறானது. அது என்ன ஆகும்னா, இப்போ இருபத்தி ஆறில் நடக்க போகிற தேர்தல், இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு இதில் தேர்தல் நடக்க போகுது, மொத்தம் ஒரு பத்து தேர்தல் நடக்கு. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, மாநிலம்னு ஒன்றும் இருக்கக்கூடாது. அப்படி மாநிலம்னு இருந்தால் அந்த மாநில கட்சி சக்தி வாய்ந்ததாக இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தா அகில இந்திய ரீதியில், கொள்கை ரீதியில் புதிய பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லது புதிய கல்வியாக இருக்கட்டும், அதே மாதிரி மதமாக இருக்கும், ஒன்றே மதம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறது அகில இந்திய ரீதி எல்லாத்துக்கும் ஒரு ரைவலாக, ஒரு எதிரியாக இருப்பது நம்ம மாநில கட்சி, அதாவது திராவிடம் அப்படிங்கிறது, ஆரியம் திராவிடம், இப்படியெல்லாம் பழமையை கொண்டுகிட்டு வரணுங்கும் போது இவர்கள் இப்படி இருப்பதை அவர்கள் வந்து விரும்பவில்லை. அதில் வந்து என்னென்னா என்னென்ன வகையில் தொந்தரவு கொடுக்கணுமோ கொடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இருபத்தி நாலில் தேர்தலில் வந்து இதெல்லாம் வைப்பாங்க. அப்போ மாநில மத்திய உறவு என்பதை வந்து கெடுப்பது என்பது மத்திய அரசு.
சதுரங்க போட்டியை tamilnadu டில் நடத்தினாங்க. அதே போல் இப்போ கார் ரேஸ் வந்து ஒரு ஒரு முக்கியமான முன்னெடுப்பு தானே, அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது சரின்னு பார்க்குறேன்.
அது வந்து அது அது வந்து நம்ம ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இன்னைக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முதல்ல முதலீடுன்னு சொல்லி ஸ்ரீபெரும்புதூரில் வந்து ஃபாக்ஸான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க முதலீடு அது. நான் வந்து சொல்கிறேன், இருபத்தொன்னுக்கு பிறகு வந்து கொரோனா வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி போயிட்டாங்க வெளியில். இப்போ நம்ம ஆளுங்களே நிறைய சம்பாரித்து வெளிநாட்டில் ஓவர் வாய்ஸு இன்வ அண்டர் இன்வாய்ஸ்ன்னு போட்டு இவங்க ஏற்றுமதி பண்ணிவிட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாட்ட குறைச்சலாக சொல்லி பணத்தை நிறையா வாங்கி அது வெளிநாட்டு பேங்கில், சுவிஸ் பேங்கில் எல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வரல. இப்போ வந்து என்னென்னா, முதலீடு வந்தாலும் நமக்கு தேவையான துறையில் வருமாங்கிறது கேள்விக்குறி இருக்குது. இப்போ இது வந்து நம்ம ஸ்டேட் பணத்தில் செய்யக்கூடாதுன்னு இது அது எப்படி ஒன்றும் தெரில. ஸ்பான்சர்னு சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி. நான் வந்து பார்ப்பேன்னா, இப்போ பிடிஆர் ஒன்று சொல்லுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம தொழிற்சாலை ஆரம்பிச்சோன்னா அதில் வருவாய் வரணும். அப்போ போட்ட முதலுக்கு என்ன வரணும்? காஸ்ட்டு பெனிஃபிட்டு, இன்புட்டு அவுட்புட்டு. அப்போ நம்ம எந்த அளவுக்கு செலவு பண்ணோமோ அதுக்கு வட்டி கட்டுறதுக்கு உற்பத்தியிலேருந்து வருமானம் வரணும் அப்படிம்பார். அப்படி பார்க்கும்போது இதில் வந்து நாற்பது ஐம்பது கோடி நம்ம போடணும் அப்படின்னா இதுக்கு எதிர்ப்பு தான் இருக்குது. ஏன்னா இந்த கட்டத்தில் என்னென்னா டெபிசிட் இருக்குது. இந்தியாவிலேயே நிதி அமைச்சரத்தில் பற்றாக்குறை ஒரு லட்சம் கோடி தாண்டிடுச்சு. அப்போ நம்ம என்ன நினைக்க வேண்டியது, ஒரு ட்ரில்லியனை கொண்டுகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறார். இப்போதைக்கு அந்த விமர்சனத்தெல்லாம் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சந்திரபாபு நாயுடு ஃபார்முலா ஒன்று நடத்தினார், அப்புறம் ஆட்சி போயிடுச்சு. இது ஃபார்முலா ஃபோர் நடத்துகிறாரு. இது வந்து எப்படின்னா இந்த நேரத்தில் நடக்கும்போதே நம்ம பேச முடியாது. இதுக்கு பிறகு ஒரு ரிவ்யூ பண்ணுறோன்னு வச்சுங்க, ஒரு ஆய்வு பண்ணோம்னா இந்த கார் ரேஸ்னால நமக்கு என்ன பெனிஃபிட்டுன்னு பிறகு தான் வெயிட் அண்ட் சி அப்படின்னு தான் பார்க்கணும்.
இப்போ annamalai அவர்கள் அரசியல் சம்பந்தமாக படிப்பதற்காக லண்டன் பயணம் போயிருக்கார்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப ஒரு கேலி கூத்தாக இருக்குது தம்பி.
நான் ஹார்வர்டெல்லாம் போயிருக்கேன், ஸ்டான்ஃபோர்டு இதெல்லாம் பார்த்துருக்குறேன். இவர் என்னத்தை போய் என்னத்தை படிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல. இது பின்னாடி ஹிடன் அஜெண்டா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ பொதுவாக வந்து இங்கே படிக்காத ஒன்றும் இல்லை. இவர் வேணா ஜேஎன்யூவில் போய் பார்க்கலாம். இங்கேயே பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படிக்க போகிறார்,
ஆமாம், ஆக்ஸ்போர்டு எங்கேயெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போல்லாம் அங்கேயே போய் லீடிங்கில் நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க. இங்கேயே மேத்தமெட்டிக்ஸாக ராமானுஜம் இருந்தார், சில்வட்டங்க சீனிவாச சாஸ்திரி இருந்தார், அப்துல் கலாம் எங்கேயுமே படிக்காமல் ஃபாதர் ஆஃப் மிசைல்ஸ்ன்னு இருந்தார். நீங்கள் சர் சி வி ராமன் போய் வெளியில் போய் படிக்கல. அதேமாதிரி ராமானுஜம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் காலேஜில் படிச்சுட்டு மேத்தமெட்டிக்ஸில் அவர் நம்பர் தியரியில் உலக புகழ் வாய்ந்தார். எஃப்ஆர் சில அப்படின்னா ஃபெலோ ஆஃப் ராயல் சொசைட்டின்னு மெம்பர் ஆனார். அதனால் இங்கே இருந்தே நிறைய சாதிக்க முடியும். அதுவும் இந்த அரசியலில் இங்கே உள்ள அரசியல் பண்ணுறதுக்கு இது இல்லை. இது வந்து வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இவரை போகிற இப்போ முதல்வரை வந்து சொல்கிறாங்க, என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுறான், இவர் முதலீடு இல்லை, உடம்பு சரியில்லை, இப்படி ஒரு ஒரு மோசமான ஒரு காரணம் சொல்ல மாதிரி இது பின்னாடி என்னங்கிறது இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
வேற என்ன விஷயமா இருக்கும்?
இந்த படிப்பெல்லாம் இவர் அந்த படிப்பெல்லாம் இவர் வந்து என்ன திருப்பி வேலைக்கு போக போகிறல, ஒரு கட்சியில் கமிட்டடாக இருந்துட்டார். ஐபிஏ முடிச்சுட்டு ரிசைன் பண்ணிவிட்டு இவர் ஐ ஆஃபீஸர் ஆகிட்டார். கட்சியில் வந்து இருந்து உழைச்சி கிழைச்சி போகாம தவிர இவன் டிகிரியை பார்த்து என்ன பதவி கொடுக்குறான்? இவர் இன்னமும் எம்ஏ சர்டிஃபிகேட்டை கேட்டால் மறையிறாரு நம்ம மோடிஜி. அவர் கேட்குறாரு, சரி உன்னோட படித்தவனை எவனா சொல்லுன்னா சொல்ல முடியல. அந்த அம்மா சுருதி ராணி நல்லா தெரியும்.
டிவி ரயில்வே ஸ்டேஷனை காட்டுனா காட்ட மாட்டுறாரு.
ஆ ஒன்று சொல்ல சர்டிஃபிகேட்டை போடுறா அப்படின்னா. அதே மாதிரி அங்கே என்ன தெரியுமா பண்ணான்னா, ஒபாமா அப்படி தான் சொல்லிட்டாலுங்க அந்த ட்ரம்ப்பு, அவன் ஒரு லூஸு. அவன் என்ன பண்ணான், அப்புறம் கடைசியில் கம்முன்னு ஹவாயில் பிறந்ததை பிரசிடென்ட் வெப்சைட்லேயே போட்டுன்னு கம்முன்னு இருந்தான். இப்போ அடுத்த கமலா ஹாரிஸ் என்ன சொல்கிற, அவள் பிளாக்ல ஒன்றும் இல்லைன்னு இந்த மாதிரி உளரணும். அதே மாதிரி உலகம் முழுவதும் இந்த கம்யூனலிஸ்டெல்லாம் ஒன்றா இருப்பாங்க.
இன்னொரு விமர்சனம் இருக்கு annamalai மேலே, அதாவது இங்கே இருக்கிற தலைவருக்கே மரியாதை கொடுக்கல, எடப்பாடி ரொம்ப அநாகரிகமாக பேசிட்டு இவர் லண்டனில் போய் என்னத்தை அரசியல் படிக்க போறாருன்னு ஒரு விமர்சனம் இருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் என்ன நினச்சிட்டா, படித்தவங்களாம் பெரிய மேதை என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, படிக்காதவங்களாம் முட்டாள்னு. இந்தியாவில் செல்லாது. அதனால நேரு என்ன பண்ணாருன்னா, இருபத்தோரு வயது வந்தவனுக்கெல்லாம் வாக்குரிமை, அடல்ட்டு ஃப்ரான்ச்சைஸ்னு கொடுத்தாரு. அதுதான் பிஜேபியில் கூட ஆர்எஸ்எஸ்லாம் ரொம்ப எதிர்ப்பு. காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் ஜாதி மதம் எதுவும் இல்லாமல் இருபத்தோரு வயது உள்ளவனுக்கெல்லாம் வாக்குரிமை கொடு அப்படின்னு சொல்லிட்டானேன்னு. அதனால் இங்கே வந்து எப்படின்னா, ஒரு காமராஜ்னா பெரிய, அவர் என்ன சொன்னார், கிங் மேக்கர்னு பேர் வாங்கினார். பெரியார் வந்து ஒரு நாலாவதுக்குள்ளே படிக்கல. அவர் அவரை வந்து ரெண்டு எம்ஏ வாங்கின அறிஞர் அண்ணா, மூணு எம்ஏ வாங்கின அண்ணா வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டார். இங்கே உள்ள பெரும் தலைவர்கள்லாம் மேன் ஆஃப் விஸ்டம், மக்களோடு இருந்து அண்ணா சொல்லுவார், go to the people, go with them, learn from them, guide them and lead them. அந்த மாதிரி மக்களோடு இருந்து கற்றுக்கிறதுக்கு இல்லாமல் இவர் ஆக்ஸ்போர்ட்லேயும் அங்கேயும் போயிட்டு என்ன, இப்போ எல்லாம் யூனிவர்சிட்டி அங்கே இல்லை போய் கற்றுக்கிட்டு இவர் வரத்துக்கு என்ன ஒன்றும் இல்லை. அங்கேருந்து இங்கே வந்தாருன்னா படுதோல்வி வாங்குவார். பட் இந்த வாங்கின டெபாசிட் கூட வாங்க மாட்டார்.
உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதாவது தன்னை பற்றி, தன்னுடைய அரசை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய யூடியூப்காரங்களுக்கெல்லாம் அவங்க ஃபாலோவர்ஸை பொறுத்த மட்டும் மாதம் எட்டு லட்சம், ஏழு லட்சம், ஆறு லட்சங்கிற நாங்கள் வந்து பரிசு தொகையை வழங்குவோம், விமர்சித்து பேசினா கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுக்கு வந்து தோல்வி பயம் வந்துடுச்சு. அவங்க பெங்காலில் போயிடுச்சு, அவங்களுக்கு தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது வந்தாச்சு, கர்நாடகாவில் போயிடுச்சு.
நா நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசம் ஒரு பெரிய பின்னடைவு தானே பாஜக.
பின்னடைவு தான், அது நல்லாவே தெரியும். ஆனால் இதில் என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படி இருக்குன்னா, மகாராஷ்டிராவிலும் போயிடும். மா இனிமேல் வந்து எந்த மாநிலத்தை வரும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா என்ன பயப்படுறாங்க, இப்போ சில பேர் வந்து இப்போ ஜார்க்கண்டு அங்கங்கே செய்துக்கிட்டு அந்த இவனை வந்து சம்பாய் சோரனை உள்ளே கொண்டுக்கிட்டு வந்து இது பழைய வேலையை பழைய குருடி கதவை திரடுன்னு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது மொத்த ஒட்டுமொத்த தேர்தல் வரும்போது நிற்க முடியாது. அதனால் மாநிலங்கள் வந்து பணம் கொடுக்காதனால இப்போ தமிழ்நாட்டில் வந்து ப கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கலன்னா அதில் யார் பாதிக்கப்படுறா? அரசியல் கட்சியை விட பொதுமக்கள், பின் பிற்படுத்தப்பட்ட மக்கள். அப்போ நீ வந்து இதை புதிய இதுன்னு சொல்லி மத சார்ந்த ஒரு கல்வியை கொண்டுக்கிட்டு வந்து புதுக்கிறத இவங்க எதுக்குறாங்க. கல்வி எதுக்குறாங்கன்னா எதுக்கு? அந்த மதத்தில் வந்து இவங்க என்ன சொன்னோம், பாலோடு வந்து மருந்தை கொடுக்குறாங்க. என்ன மருந்தை? மத மருந்தை, கம்யூனலிசத்தை கொடுக்குறாங்க, வகுப்புவாதத்தை கொண்டு வராங்க. அதை இவங்க எதுக்குறாங்க, பாடத்திட்டத்தில் சரி கிடையாதுன்னு. அது அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, உனக்கு வந்து பிரைம் மினிஸ்டருடைய பிரதானனுடைய ஸ்கீமில் நான் பணம் கொடுக்கணும் அப்படின்னா நீ வந்து இதை ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப கேவலமான ஒன்று. இது ரொம்ப கட்ட கண்டபடி பார்த்தோம்னா இது வந்து மத்திய மாநில உறவுகளை எடுத்து இது எதுக்கு போகணுன்னா யூனிட்டின் டைவர்சிட்டின்னு இருக்குல்ல, இது எதில் போயினீங்கன்னா ஒரு பிரிவினைவாதத்தில் போய்விடும். அதுதான் பயப்பட வேண்டியிருக்கு.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி வாய்ப்பு.